வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதியை சற்று முன்பு அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் குவித்திருக்கிறார்கள் மக்களே. என்ன காரணத்திற்காக அமைச்சர் உதயநிதியை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறார்கள்? அப்படி என்ன செய் தவறு செய்துவிட்டார் அமைச்சர் உதயநிதி? அது மட்டும் அல்லாமல் முதல்வர் ஸ்டாலினை தற்போது அதிரடியாக பெரும் குற்றப்பிரிவில் கைது செய்ய போவதாகவும் அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறார்கள் மக்களே. அது மட்டும் இல்லாமல் உளவுத்துறை தகவலும் அதுதான் சொல்கிறது. இது மட்டும் அல்லாமல் கள்ளக்குறிச்சியில் நேர்ந்த கோர சம்பவத்தை பற்றியும் இந்த ஒரு காணொலியில் தெளிவாக காண்போம். நேற்றைய தினம் ஒரு மாநிலத்தின் தலைவரை படுமோசமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் மக்களே, திமுகவின் சார்பினர். ஸோ இதை பற்றியும் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் நமது நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர், முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடியவர், அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி அவர்களை வந்து சற்று முன்பு அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறார்கள் மக்களே. என்ன காரணத்திற்காக அப்படின்னா, அவர் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு சனாதன வழக்கில் சிக்கியிருந்தார். இந்த வழக்கிலும் இந்த சட்ட பிரிவு இந்த இந்த பிரிவிலும் அது மட்டும் அல்லாமல் அறுபதாயிரம் கோடி ஊழல் வழக்கிலும் சிக்கியிருந்தார். அது மட்டும் அல்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சா போதைப் பொருட்கள் வழக்கிலும் சிக்கியிருந்தார் அமைச்சர் உதயநிதி. இந்த மூன்று குற்றப்பிரிவுகளும் குற்ற சட்டவிரோதமாக கடத்தியதால் அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறார்கள் மக்களே. அது மட்டும் அல்லாமல் நேற்றைய முன்தினம் ஒரு மாநிலத்தின் தலைவரை வந்து படுமோசமாக அவருடைய வீட்டின் பக்கத்திலேயே அரிவாளால் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மக்களே. ஸோ இது இதுதான் அப்டேட் இந்த ஒரு வீடியோவில். இதுக்கான நடவடிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கைன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.